இப்போ நாம France நாட்டு Paris நகரிலே உள்ள அருங்காட்சியகம் மியூசியத்திலே நாம் இருக்கிறோம். இது ஏறக்குறைய மூன்று மாடிகளை கொண்டது. அதே போல கீழ்த்தளத்தில் அண்டர் கிரவுண்ட்லையும் மூன்று மாடி இருக்குது. இது அந்த நாட்டு மியூசியம். இது கண்ணாடியால் ஆன பிரமிடு. இது கோபுரம். அந்த பிரமிடுக்கு அந்த பக்கம் மூலையில பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி இந்த மியூசியத்துல, இந்த அருங்காட்சியகத்துல மாமன்னன் நெப்போலியன் அவருடைய மனைவியினுடைய நகைகள் திருடு போனதை பத்தி பார்த்துருப்பீங்க. இங்க தான் அந்த இந்த மியூசியத்துல தான், இந்த அருங்காட்சியகத்துல இருந்து தான் திருடு போச்சு. அப்படியே வந்தீங்கன்னாக்கா அந்த இது எல்லாமே மியூசியம் தான். அவ்வளோ விதம் மிகப்பெரிய மியூசியம். இது வந்து பழைய நினைவு மண்டபம். நம்ம நீங்க பார்க்கறது இந்த இந்த இடம் வந்து பழைய மண்டபம். இந்த மண்டபத்துக்கும் அந்த மியூசியத்துக்கு நடுவில் தான் நீங்க இந்த Eiffel Tower பார்க்குறீங்க. Eiffel Tower இதுதான். ஆமாம், இதுதான். ஒரு ஒரு ரவுண்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த மியூசியம் ஏறக்குறைய அந்த பக்கத்தில் ஆரம்பித்து இந்த பக்கம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே மியூசியம். நன்றி. இப்ப நீங்க பாக்குற இந்த சிலை வந்து ஷால் தே கால் என்பவருடைய தலைவர் என்ற தலைவர் இரண்டாம் உலக போரின் பொழுது இவர் தலைமையில தான் France நாடு வெற்றி பெற்றது. அதனுடைய அதனுடைய அவருடைய நினைவு பொருட்கள் மற்றவெல்லாம் இந்த கட்டிடத்தை தான் வைக்கப்பட்டிருக்குது. உள்ளே ஹோட்டலும் இருக்கிறது. இது மிகப்பெரிய முக்கியமான ஒரு சதுக்கம் என்று சொல்வார்கள். இந்த சதுக்கத்திலிருந்து தான் அவனுடைய முக்கியமான விழாக்களுடைய பயணங்கள்லாம் தொடரும். இங்க வந்து கூடி இங்க இருந்து தான் வந்து அந்த மார்ச் பாஸ்ட் எல்லாம் செய்வாங்க. நிலவு பாக்குறீங்க. இது அந்த தெரு, நம்ம நீளமான தெரு, அதனுடைய தொடர்ச்சி தான் இருக்குது. கடைசி வரைக்கும் அது அப்படியே போகுது. அப்ப இந்த இந்த இடத்துல நம்ம முக்கியமான இடத்துல முக்கியமான தலைவருடைய சதுக்கத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். நான் சொன்ன இந்த ராஜா பாட்டை, இது வந்து அந்த போர் நினைவு வளைவு. அதுக்கு ஆப்போசிட்ல தான் அதுக்கு ஆப்போசிட்ல தான் இந்த ராஜா பாட்டை. அந்த நீளமா தெரியுது இல்லைங்களா? எல்லாம் மார்ச் பாஸ்ட் எல்லாம் இங்கதான் நடக்கும். நம்முடைய டெல்லியில இருந்து குடியரசு தினத்துக்கும் சுதந்திர தினத்துக்கும் நடக்கிற அந்த வீதி போல ரொம்ப மிக நீளமான ஒரு வீதி இந்த வீதி. இங்க நீங்க பாக்குறது வந்து திரு அகஸ்டின் இருக்காங்க, அவருடைய மகள் ஆஞ்சலின் இருக்காங்க.
அப்ப மோடி, நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் வருகின்ற பொழுது அங்கு கடைசியில் நின்று தன்னுடைய அணிவகுப்பு தான் இந்திய அணி படையினுடைய அணிவகுப்பு இங்கே தான் நடந்தது. இதே வீதியில தான் நடந்துச்சு. இப்ப நாம பிரான்ஸ் நாட்டினுடைய தலைநகரம் பாரிஸ்ல இருக்கிறோம். இந்த பிரான்ஸ் நாடு அதுக்கு முன்னாடி கோல் என்று அழைக்கப்பட்டது. அதனுடைய இப்ப எப்படி பாரிஸ் என்பது பிரான்ஸ் நாட்டு தலைநகரம் இருக்குதோ அதே போல கோல் என்ற நாட்டுக்கு அப்பொழுது வட வட பிரான்ஸ் நாட்டுக்கு வடக்கு பகுதியில் சேர்த்துள்ளது. அதனுடைய தலைநகரமாக லித்தேசியா என்ற இந்த நகரம் இருந்தது. அதனுடைய முக்கியமான இடம் தான் இது. இந்த இடம் தான் இந்த ஹோட்டல் இருக்குது. நீங்க பார்க்க இந்த பக்கம் பார்க்க நல்ல ஒரு நிலவு தெரியுது. இங்க வண்டி இருக்கு. இது அதே போல ஒரு பெரிய பில்டிங், நாங்கள் முக்கியமான ஒரு சந்திப்புல நின்று இருக்கோம். இங்க இந்த இடம் அப்படி இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இங்க பில்டிங் இருக்குது. ஆக இந்த முக்கியமான முக்கியம் வாய்ந்த முக்கியம் வாய்ந்த ஒரு இடம் இது. பெரிய இப்பொழுது ஒரு பிரசித்தி பெற்ற ஹோட்டலாக இது இருக்கிறது. நன்றி. பிரான்ஸ் நாடு தான் ஃபேஷன் ஷோவுக்கு கேபிட்டல். அதுல முக்கியமா இந்த பாரிஸ் தான் அதனுடைய கேபிட்டல். அதனுடைய மைய இடம் இந்த இடம் தான். பார்த்தீங்கன்னா அந்த இடம் தான் இந்த ஃபேஷன் ஷோ, ஃபேஷன்லாம் உருவாகிற இடம் அதெல்லாம் இந்த இடம் தான். இங்கே பார்த்தீங்கன்னா பல இது நிறைய பெரிய பில்டிங்லாம் இருக்குது. இந்த பக்கம் துணிகள்லாம் இருக்குது. ரொம்ப ரொம்ப விலை அதிகம். உலகத்திலேயே ரொம்ப அதிகமாக அதிக விலை கொடுக்கின்ற வாங்குகின்ற இடம் இதுதான். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் உலக நடிகைகள், ஃபேஷன் நடை நடைபெறவங்க எல்லாருமே இங்கே தான் வந்து வாங்குவாங்க. நன்றி.